பார்த்தீங்கன்னா சர்ஃபெக்சல் ஃப்ளேவருங்கண்ணா இது.
ஆ
ஐம்பது லிட்டருக்கு உண்டான அளவுங்கண்ணா இது.
ஐம்பது லிட்டருக்கு உண்டான அளவு. இந்த அளவுலாம் எல்லாமே நீங்கள் சொல்லி கொடுத்துருவீங்க இல்லைங்களா?
எல்லாமே சொல்லி கொடுத்துருவோங்க.
நம்ம கடையில் ரா மெட்டீரியல்ஸ் வாங்குறப்ப எல்லாமே சொல்லி கொடுத்துருவீங்க.
எல்லாமே சொல்லி பேக் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ நார்மலாக இந்த கெமிக்கல் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூர், சென்னை தான் போவோம்.
செட்டாகவே வந்துடும் நம்மக்கிட்ட.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்திலேயே கிடைக்குங்க. சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உற்பத்தி ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்குலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் விற்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் இனிஷியலாக ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கூட நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலிமா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் இது மாதிரி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் வாங்கி கொண்டு கூட சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் மகளிர் மகளிர் சுய உதவி குழுலாம் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி கலக்கிறது, எப்படி மிக்சிங் பண்ணுறது அப்படிங்கிறத பயிற்சியும் இவங்களே தராங்க. அந்த டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
Set sir.
ஆ
இந்த மாதிரி நம்மளோட செட் நிறைய வெட்டி இருக்குது சார்.
ஆ
கம்ஃபர்ட் செட் இருக்குது, சோப்புல செட்டு இருக்குது, அப்புறம் வண்டி வாட்டர் சர்வீஸ் பண்ணுற செட் இருக்குது சார்.
ம் ம்
நம்ம துணி வாஷிங் ரெடி பண்ணுற செட்டு இருக்குது சார். ஐம்பது லிட்டர் நூறு லிட்டர் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது சார்.
ம் ஃபுல்லாக இது மாதிரி செட் பைஸாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல்ஸ் ஈஸியாக கொண்டு போய் கலக்கிற அளவுக்கு இருக்குது.
ஈஸியாக நீங்களே கொண்டு போய் கலக்கலாம் சார்.
இதெல்லாம் வந்து நீங்களே எல்லாம் சொல்லி கொடுத்துருவீங்க.
எல்லாமே நாங்களே சொல்லி கொடுத்துருவோம் சார். எல்லாமே சொல்லி வந்து செட் எல்லாமே கொடுத்துருவோம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி இது மாதிரி ரா மெட்டீரியல்ஸ் வாங்கிறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெடி டு இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா phenyl, tiles cleaner, washing powder, இது மாதிரி எல்லா வெரைட்டி இருக்குது. இதில் நீங்கள் வாங்கி கொண்டு போய் நீங்கள் இதில் ஒரு அஞ்சு லிட்ரு, இதில் ஒரு பத்து லிட்ரு, இது மாதிரி நீங்கள் கொண்டு போய் கூட சேல்ஸ் பண்ணலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதிக்கு மேலே ப்ராஃபிட் இருக்குது. ஃபுல்லாக வந்து லைவாக ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க ம் ம் ம்
நம்ம போயிட்டுனா பாத்ரூம் டைல்ஸ் க்ளீன் பண்ணுறதுனா இது இந்த உப்பு கரை மண்ணு கரை எவ்வளோ இருந்தாலும் பளிச்சுன்னு எடுத்துரும் உங்களுக்கு. சும்மா ப்ரஷ் போட்டு தேய்ச்சிங்கன்னா மட்டும் போதும். லைட்டாக ஊற்றி ஒரு ஃபைவ் நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா மட்டும் போதும்.
ம் ம்
குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது ப்ரைஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா நூறுரூபா தானே அது.
ஓகே, வெறும் நூறுரூவா தான். ஆ ஆ ஃபுல்லாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரை லிட்ரு ஒரு லிட்ரு இது மாதிரி பேக்கிங்கில் வருதுங்களா எப்படிங்கண்ணா?
வெறும் நூறுரூவா தான் சார் இது. ஒரு லிட்டர் வருது, அஞ்சு லிட்டர் வருது சார். எவ்வளோ நாள் வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட.
ஒரு லிட்ரு அஞ்சு லிட்ரு. ஆ ஆ சரி ஓகேண்ணா. ஆ
இது பார்த்தீங்கன்னா நம்ம துணி துவைக்கிற சர்ஃபெக்சல் லிக்விட் இது.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து நூறுரூபா தான் நம்மக்கிட்ட.
ஆ
இது வந்து குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு ஐம்பது மில்லி போட்டிங்கன்னா மட்டும் போதும்.
ஆ ம் ம்
குவாலிட்டி வந்து செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. அஞ்சு செட்டுக்கு வந்து ஒரு ஐம்பது மில்லி ஊற்றுனீங்கன்னா போதும். பயங்கர குவாலிட்டி எல்லாமே வந்து கம்ஃபர்ட்டே போட தேவையில்லை நீங்கள்.
ம் ஓகே ஓகேண்ணா.
குவாலிட்டி செம்மையாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ
இது பார்த்தீங்கன்னா பிளாக் பெனாயில் சார் இது. இது வந்து நல்லா எல்லாத்துக்குமே உங்களுக்கு இதாகும் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பூச்சி புழு வீட்டில் வந்து நம்ம ரொம்ப கரையான், இந்த பூரான், பல்லி, எறும்பு அதெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஒரு மூடிக்கு ஒரு ஒரு லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி தொடச்சி விட்டீங்கன்னா போதும்.
ஆ ம்
ஒரு பூச்சி புழுவோ நம்ம வீட்டில் இருக்காது சார். இதில் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே சார் இது.
ஆ ஃபுல்லாக கதவு அளவுக்கு இது மாதிரி கூட போட்டுக்கலாம். ஆ ம்
இது பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் க்ளீன் பண்ணுறது சார் இது.
ஆ
மினிமம் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனில் வந்து எண்ணெய் ஆயில் பசலாக இருக்கும்.
ஆமாம்மா.
சும்மா லைட்டாக தண்ணி வாட்டரை மிக்ஸ் பண்ணி இது ஒரு நூறு மில்லி ஊற்றி மாப் போட்டு ப்ரஷ் போட்டு தொடச்சிங்கன்னா மட்டும் போதும்.
ம் ஓகே ஓகேண்ணா.
போடிட்டு உங்களுக்கு எவ்வளோ அழுக்கு எல்லாம் டஸ்ட்லாம் சூப்பராக வந்துடும் உங்களுக்கு.
ஆ ஆ.
இது பார்த்தீங்கன்னா சார் நம்ம பைப்பு டேப் வந்து க்ளீன் பண்ணுறது.
ம்
இது பார்த்தீங்கன்னா சும்மா ரெண்டு ப்ரெஷ் போட்டு தொடச்சி இந்த ரெண்டு இது மட்டும் ஊற்றி தொடச்சிங்கன்னா மட்டுமே போதும்.
ம்
எவ்வளோ அந்த உப்பு டேப்பில் இருக்கிறது எல்லாமே பளிச்சுன்னு வந்துடும் உங்களுக்கு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு வெறும் ஐம்பது ரூபா தான் சார். இது வெறும் ஐம்பது ரூபா மட்டும் தான்.
வெறும் ஐம்பது ரூபா தான்.
வெளியில் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு லிட்டர் வந்து இரநூறுவா முந்நூறுவா விற்கிறாங்க. நம்ம இடால ஹாஃப் லிட்டர் வந்து ஐம்பது ரூபா தான்.
ம் ம் ம்.
ம் டே பண்ணுவானே. இது பார்த்தீங்கன்னா சார் வந்து விம் லிக்விட். இது ஒரு லிட்டர் நம்மளாட்ட பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா தான்.
ஆ
இது இது குவாலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒரு இது எண்பது ரூபா தான்.
ஆ ஆ.
இது வந்து குவாலிட்டி நல்லா இருக்கும். சாஃப்ட்னஸ் வரும் உங்களுக்கு. கைக்கு நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது.
ஓகே ஓகே.
சரிங்களா?
சாதாரணமாக லேடிஸ்லாம் கையிலேயே ஹேண்டில் பண்ணலாம்.
லேடிஸு கையில் ஒன்றுமே பண்ணாது.
ஆ.
ரொம்ப சாஃப்டானது. இது வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, நல்லாயிருக்கும்.
ம். ஓகே ஓகே.
சும்மா ஒரு நூறு மில்லி தண்ணிக்கு ஒரு ஐம்பது மில்லி போட்டிங்கன்னா போதும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இதை நம்மகிட்ட செட்டும் இருக்குது, நீங்கள் வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இல்லை லிக்விடாக வேணால் நாங்களே கலந்து கொடுத்துருவோம்.
ஆ
முக்கியமாக பார்த்தீங்கன்னா வியாபாரக்காரங்களுக்கு அதிகமாக கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ ஆ.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
இதெல்லாம் ரா மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ரா மெட்டீரியல் இதில் பத்து லிட்டர் நூறு லிட்டர் எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம் நீங்கள். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஆ.
பார்த்தீங்கன்னா சோப்பால் சார் வண்டி வந்து வாட்டர் சர்வீஸ் இருக்குது.
ம்
ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரேட்டு அறுபது ரூபா தான்.
ம்
ஒரு லிட்டர் இருபது லிட்டர் தண்ணி கலந்துக்கலாம் நீங்கள்.
ம்.
நம்ம வண்டி காரு பெரிய லாரிக்கு எல்லாத்துக்குமே வந்து ப்ராடக்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பபுள்ஸ் அந்த கண்ணாடியில் இருக்கிற டஸ்ட்டு அழுக்கு எது இருந்தாலும் பளிச்சுன்னு உங்களுக்கு வந்துடும். அதனால் வாசனை ஃப்ளேவரு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. குவாலிட்டியாக இருக்கும். ரூம் ஸ்ப்ரே இந்த மாதிரி மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் குவாலிட்டி வந்து கம்மி ரேட்டு.
ஆ.
நூறுரூபா தான் அந்த ப்ரை அந்த ஒரு பாட்டில் மட்டுமே நம்மக்கிட்ட நூறுரூபா தான் இது.
இது நூறுரூபா தான். ஆ ஆ. ஃபுல்லாக இதை ஒரு ரீட்டெயிலில் கொண்டு போனால் எவ்வளோக்கு நான் விற்கலாம்?
எல்லாத்துக்கும் சார் ரீட்டெயில்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா மார்க்கெட்லேயே விற்கிறாங்க.
நூற்றி நாற்பது ரூபா விற்கிறாங்க.
ஆமாம், வெளியிலே நூற்றி நாற்பது ரூபா தான்.
ம்.
ஏன்னா வெறும் தொண்ணூறுரூபா தான் இது.
தொண்ணூறுரூவா தான்.
நம்ம டால தொண்ணூறுரூபா தான் இது.
ஆ. ம்.
வெளியில் வேணால் நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது ரூபா தான் இதோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா.
ஓகே ஓகேண்ணா.
வந்து ஹேர் பிக் பாத்ரூம் கழுவுறது.
ம்
இது பார்த்தீங்கன்னா நம்ம டைல்ஸு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
மினிமம் வந்து டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் இது வந்து ப்ளூ கலரு.
ம் ம். இதில் என்னென்ன பேக்கிங்கில் நான் கிடைக்குது நம்மக்கிட்ட?
சார் பேக்கிங் ஐம்பது லிட்டரு எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட.
ம்
மினிமம் வியாபாரக்காரங்க நூறு லிட்டர் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
நம்மளுக்கு வீட்டுக்கு தேவைன்னா வந்து வந்து வாங்கிக்கலாம் சார். இதில் ரூபா தான் நம்மக்கிட்ட.
ஓ. ஒரு லிட்ரு ஆர்பிக்கு எழுபது ரூபா தான்.
எழுநூறு ரூபா தான். அது நம்ம கேன் அஞ்சு லிட்டர் எடுத்துனா ரேட்டு கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாகும் சார்.
ம்.
இதில் சார் பார்த்தீங்கன்னா ஃபெனாயில் இது பேஸு.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகம் உங்களுக்கு. ஃப்ளேவர் போட்டு தருவாங்க.
ஆ.
நம்மளோட ஃப்ளேவர் ஊற்றி ஒரு லிட்டர் நூற்றி அறுபது ரூபா தான் தரோம் உங்களுக்கு.
வெறும் நூற்றி அறுபது ரூபா தான்.
நூற்றி அறுபது ரூபா தான்.
ஆ.
இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி மாற்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பாட்டிலு கலரு எல்லாமே நாங்களே தரோம்.
ம்.
நீங்கள் எல்லாமே வந்து வாங்கிக்கலாம் சார் இதில். சரிங்களா?
ஓகே ஓகே.
ப்ரைஸ் ரேட்டு கம்மி தான் உங்களுக்கு. சார் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம பைப்பில் உப்பு கட்டி கட்டிருக்கு பார்த்தீங்களா டேங்கில், அதுக்கு போகிறோம் சார்.
ஆமாம் ஆமாம்
நான் மினிமம் வந்து எல்லாத்துக்கும் இந்த பத்து மாடி ஐம்பது மாடிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நூறு லிட்டர் கொடுப்போம் சார்.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ இருந்தாலும் பளிச்சுன்னு அடப்பு இருந்தால் வந்துடும் உங்களுக்கு.
ம் ம்
சரிங்களா? நம்ம லெட்டின் அடப்பு, வாஷ் பேஷன் அடுப்பு, பைப் அடுப்பு எல்லாத்துக்குமே மினிமம் நாங்களாம் கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஆ.
சும்மா ஒரு ஃபைவ் லிட்டர் போட்டிங்கன்னா போதும்.
ஓகே ஓகே
எவ்வளோ அடுப்பு இருந்தாலும் உங்களுக்கு பளிச்சுன்னு வந்துடும். மினிமம் நம்ம டார்கெட் இதுதான் சார் ஓடுது.
ஓகே.
எல்லாத்துக்குமே இதான் வாங்குறாங்க. வந்து ஃப்ளேவர் சார் இது ஜாஸ்மின்.
ஆ ஆ.
சும்மா ஒரு ஒரு அரை பாக்கெட் ஒரு மூடி ஊற்றி தொடச்சிங்கன்னா வீடு ஃபுல்லாக வாசனையாக இருக்கும். நீங்கள் வாசனையே மாட்ட தேவையில்லை.
ம் ம் ம்
எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். அது மாதிரி சாண்டில் சார் இது செம்மையாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா சார் நைசால். இது ஒரு நைசால் நம்ம கிட்டால வந்து குவாலிட்டியாக போட்டு ஒரு லிட்டரு அறுபது ரூபா விற்கிறோம்.
ம். லைசால். ஆ.
பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு நம்ம செட்டாக வாங்கிட்டீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டரு கலக்கலாம் சார்.
ம்.
இதில் கலக்கலாம் சார்.
இருபத்தஞ்சு லிட்டர் கலக்கலாம். ஆ.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா தான் அடக்க விலையே. இதில் குவாலிட்டி வாசனை எல்லாமே கொடுத்துருவோம்.
ம்.
இது வந்து ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறிக்கும் உங்களுக்கு.
ஓகே.
குவாலிட்டி ரோஸு, லெமனு, லாவெண்டரு, மறிக்கு வந்து ஜவ்வாது எல்லாமே இருக்குது சார் நம்மகிட்ட. ரோஸு சார் சூப்பராக இருக்கும். டபுள் வாசம் போட்டது இதில் சும்மா ஒரு ஆஃப் ஒயிட் ஒரு நூறு மில்லி ஊற்றி மாவு போட்டு அடிச்சு வந்து வாசம் சூப்பராக இருக்கும்.
ம்.
ஒரு பூச்சி புழு கூட இதில் வராது உங்களுக்கு. இதுக்கு செட்டு நம்மட்டாலே இருக்குது எல்லாமே வைக்கிற சோப்பு சார்.
ஓகே ஓகே. துணி துவைக்கிற சோப்பு. ஆ.
சோப்பு இது நாங்கள் வந்து வியாபாரத்துக்கு பெட்டி பார்த்தீங்கன்னா அறுபது சோப்பு வரும்.
ம்.
ஐநூற்றம்பது ரூபா தான் சார். இதில் வெறும் ஐநூற்றம்பது ரூபா.
வெறும் ஐநூற்றம்பது ரூபா தான்.
இது மாதிரி நீங்கள் நாலு பீஸ் போட்டு நீங்கள் அறுபது சோப்பு வைக்கலாம் சார். எழுநூற்றம்பது ரூபா பெட்டி.
ஆ.
உங்களுக்கு வந்து இரநூறுவா லாபம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் சார். இதில் நீங்கள் பத்து ரூபாய்க்கு விற்றுக்கலாம் சார்.
ம்.
கட்டு போட்டு ஐம்பது ரூபாய்க்கு விற்றுக்கலாம். நாங்கள் வந்து ஐநூற்றம்பது ரூபா தான் கொடுக்குறோம். ஒரு சோப்பில் பார்த்தீங்கன்னா பத்து செட்டு துவைக்கலாம்.
பத்து செட்டு துவைக்கலாம்.
செட்டு துவைக்கலாம்.
ஆ.
நம்ம வீட்டுக்காக பாத்திரம் சோப்பு சார். இது குவாலிட்டியானது.
ம். ம்.
நீங்கள் குவாலிட்டியெல்லாம் பேமெண்ட் ரிட்டர்ன் பண்ணிடலாம். எல்லாமே நம்மகிட்ட பக்காவாக இருக்கும் உங்களுக்கு சார்.
ஓகே. இது என்னண்ணா பாக்ஸு செமையாக இருக்கு?
சார் இது பார்த்தீங்கன்னா மைசூர் சாண்டல் சார், குளிக்கிற சோப்பு.
ஆ.
நம்ம குளிச்சோம்னா நறுமணம் நம்ம உடம்புலேயே இதில் வாசனை வந்துடும் உங்களுக்கு.
ஆ.
வாசனை பார்த்தீங்கன்னா சாண்டல் ஃப்ளேவர். இது பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இடையில நூற்றி இருபது ரூபா தான் சார். மார்க்கெட்டில் ரேட் அதிகம்.
ஆ.
நம்மகிட்ட வியாபார பெட்டியாக எடுத்தால் ரேட் இன்னும் கம்மி பண்ணி தரோம் சார் உங்களுக்கு. சரிங்களா?
Okay okay.
பெட்டி எடுத்தால் ரேட் இன்னும் ப்ரைஸ் கம்மியாக வரும். அது வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு சோப்பு வந்து ஐம்பது ரூபா விற்பாங்க, நூற்றம்பது ரூபான்னு.
ம்.
நம்ம இடையில மார்க்கெட்டில் வாங்கிட்டு போய் விற்றுக்கொள்ளலாம் சார்.
ம்.
சார் இது பார்த்தீங்கன்னா கரையாமர ஸ்ப்ரே சார். கரையான் பள்ளி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது சார்.
ம்.
இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இரநூறுவா சார். நம்ம கிட்ட வேணால் நூற்றி எண்பது ரூபா சார். இதில் சின்னது வாங்கிட்டீங்கன்னா நூற்றி பத்து ரூபா சார்.
ம்.
நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் கரையானுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக கேட்கும். அது பயங்கரமாக இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். இது கேரண்டி பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாத்துக்கும் ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கம்பெனிக்கு பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் நல்லா இருக்கும். நீங்கள் வேணால் வாங்கிக்கலாம் சார். சார் இது பார்த்தீங்கன்னா சர்ஃபெக்சல் பவுடர் சார். இது இது பார்த்தீங்கன்னா கேஜி பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா தான் நம்ம கிட்ட. இது வந்து மூணு கிலோ சார், இரநூத்தி பத்து ரூபா வருது. குவாலிட்டியானது. இதே குவாலிட்டி கம்மினா பார்த்தீங்கன்னா மூணு கிலோ சார், அது நூற்றம்பது ரூபா தனியாக வச்சிருக்கிறோம். இது வந்து குவாலிட்டியான பொருள். நம்ம வீட்டுக்கு தேவையான வந்து வாங்கிக்கலாம் சார். இதில் குவாலிட்டி செம்மையாக இருக்கும்.
ஆ.
இன்னொரு வியாபாரக்காருக்கு வச்சிருக்கோம் சார். இது வந்து வியாபாரக்காரங்க பேக்கெட்டு சார்.
ம்.
இது நான் கேஜி வந்து இங்கே எழுபது ரூபா எண்பது ரூபான்னு விற்கிறோம் வெளியில் இங்கே நம்ம கடையில்.
ம். ஆ.
நீங்கள் வியாபாரக்காரங்கன்னா நாங்கள் பேக்கெட் போட்டு ஒரு முந்நூறு கிலோ இரநூறு கிலோ எடுத்தீங்கன்னா பேக்கெட் ஒரு கேஜி வந்து நாற்பது ரூபா தருவோம் சார். இதில் வெறும் நாற்பது ரூபா தான் சார்.
வெறும் நாற்பது ரூபா தான்.
நம்ம மார்க்கெட் நம்ம கடையில் விநாயகர் ஸ்ரீ விநாயகர் கடையில் வெறும் நாற்பது ரூபா தான் சார். குவாலிட்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
எல்லா அப்புறம் டேரெக்டாக வந்து நீங்கள் பேசிக்கலாம் சார் கடையில். இந்த பைப்லேருந்து நீங்கள் வாஷ் பேசணும் அடப்பு விடுவாங்க சார். இது வந்து பேர் வந்து காச்சிக் சோடான்னு லையன்.
ஆ.
இது இது பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கால் கிலோ கொட்டிங்கன்னா பைப்பு லைட்டாக அடப்பெல்லாம் உங்களுக்கு எடுத்துரும் உங்களுக்கு.
ஆ. ம்.
பைப்பு டேங்கு க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் அதில் கைப்படாமல் யூஸ் பண்ணிக்கோங்க சார்.
ஆ.
குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதில் வேஸ்ட் லைன் பைப்புக்கு போட்டுடலாம் சார்.
வேஸ்ட் லைன் பைப்புலாம்.
வாஷ் பேஷனுக்கு போட்டுடலாம்.
ஆ.
சிங்கு பைப் போட்டுடலாம் சார். எல்லா பைப்பும் எங்கே அடைச்சிருக்கோ அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். குவாலிட்டி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா சார் சபீனா பர் பாத்திரம் வருது.
ம்.
மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா விற்கிறாங்க. நம்ம இடையில மூட்டையை எடுக்கிறீங்களே பத்து ரூபா கேஜி சார் வருது. குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இதில் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதில் ப்ளீச்சிங் போர்டும் இருக்குது. மார்க்கெட்டில் இருபது ரூபா விற்கிறாங்க. அது நம்ம கிட்ட பத்து ரூபா தான் அரை கிலோ. அது நல்லா இருக்கும் குவாலிட்டி தான் சார். நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு நிறையா கொடுக்கும் சார். ரெட்டில் இதுக்கு நிறையா கொடுக்குறோம். கேஜியே பார்த்தீங்கன்னா இது ஐம்பது ரூபா தான் ஒரு கேஜி. இது நல்லா இருக்கும், ஐம்பது ரூபா தான் சார்.
ஐம்பது ரூபா தான்.
சூப்பராக இருக்குது உங்களுக்கு. என்ன இது சார், இதுனா பட்டு சேலைக்கு போகிறோம் சார். இதில் இந்த மைக்கரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சும்மா லைட்டாக தொட்டு சும்மா தேய்ச்சிங்கன்னா மட்டுமே போதும், பளிச்சுன்னு உங்களுக்கு வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ பட்டு சேலை பட்டு வேட்டி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் சார். மினிமம் மார்க்கெட்டில் நிறைய ஓட்டிகிட்டு இருக்கோம், நம்ம தேவையான வாங்கிக்கலாம் சார். சார் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் சார் ஃபேப் இது ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான் நம்மட்டால.
ஆ
குவாலிட்டி சூப்பராக இருக்கும் சார். இது வந்து லெமன் ஃப்ளவர் சார். இது வந்து கம்ஃபர்ட் ஃப்ளவர். ஒயிட் இருக்குது, ப்ளூ இருக்குது, க்ரீன் இருக்குது, எல்லாமே இருக்குது நம்மகிட்ட இருக்குது சார். ரேட் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் நூறுரூவா தான் சார்.
Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமாக போயிட்டு இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டுல இருந்தே ஒரு தொழில் பண்ணணும்னு நினைப்பீங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இருந்து கூட நீங்க தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இருக்க போகுது. அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா
நம்ம கடை பேர் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிருங்கண்ணா.
சார். நம்ம கடை பார்த்தீங்கன்னா Sri Vinayagar sir, Vinayagar chemical.
ஆ
Area பார்த்தீங்கன்னா கணக்கர் சீட்டு சார். இது ஓல்டு பஸ் ஸ்டாண்டு இறங்கி பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனை டிஃபன் லாஸ்ட்டு வந்து அருணாச்சலம் மெயின் ரோடு வந்து கல்லா கணக்கு சிட்டி வந்தீங்கன்னா கடை கடைக்கு வந்துடலாம் சார்.
ஆ ம்
இது
இவங்களோட contact details, address, location map டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். இவங்க shop எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குங்க. நீங்கள் நேராக வந்து புது பஸ் ஸ்டாண்ட் இருந்தோ ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ வந்தீங்கன்னா சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. அங்கேருந்து வந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸாக. உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் தெரியலனா இவங்க லொக்கேஷன் மேப் போட்டிருப்போம். அது உங்களுக்கு தெரியலனா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரிங்கண்ணா, நம்ம என்னென்ன மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம என்ன பண்ணுறோம்?
நம்ம நூற்றி இருபது வகையான பொருள் இருக்குது சார் நம்மகிட்ட.
ஆ
பார்த்தீங்கன்னா இப்போ டைல்ஸ் க்ளீன் பண்ணுறது, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, வியாபாரத்தின அனைத்து க்ளீன் பண்ணுற ஐட்டம் நம்ம வச்சுருக்கோம் சார்.
ஆ ம்
அதில் சோப்பு, மெட்டீரியலு சரிங்களா, சோப்பாயில் செட்டு நீங்கள் வாங்கி கலந்துடலாம் சார்.
ஆ ஆ ம்
நீங்கள் மிக்ஸ் பண்ணி நாங்களே கலந்தா நாங்களே கலந்தும் கொடுத்துருவோம்.
ம் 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 ம்
ரேட்டுக்கு உண்டான ரேட்டை உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள். குவாலிட்டியாகவும் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயில் உங்கள் மெட்டீரியல் நம்மகிட்ட கிடைக்கும்.
ம்
நீங்களே வாங்கி கலந்துக்கலாம், அதுவும் கிடைக்கும், நம்மகிட்டால கிடைக்கும்,
ம் ஓ, ரா மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்
அதை எப்படி கலக்கிறது என்னன்னு எல்லாம் சொல்லியும் கொடுப்பீங்க.
சார். அது சொல்லியும் கொடுத்துருவோம் சார், நம்ம சொல்லியும் கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ அது முடியாதவங்க பட்சத்தில் ரெடிமேடாகவும் இவங்ககிட்ட இருக்கு.
ரெடிமேடாகவும் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம்.
டைல்ஸ் கிளீனரு, பெனாயிலு, இது மாதிரி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது ப்ராடக்ட் ரெடியாகவே இருக்கு. அதுவும் எடுத்துக்கலாம்.
நூற்றி இருபத்தோரு ஐட்டம் சார் நம்மகிட்ட இருக்குது சார்.
ஆ நூற்றி இருபத்தொரு ஐட்டம் இருக்கு.
ரேட்டு இருக்குது, நம்மகிட்ட இருக்குது எல்லா ப்ராடக்ட்டும்
ஆ ஆ ஆ ஆ சரி, நான் இப்போ வரதான் இந்த கப் சாம்பிராணி இதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸாக போயிட்டு இருக்குது. அது இந்த ஊதுபத்தி எல்லா ரா மெட்டீரியல்ஸும் நம்மகிட்ட இருக்கு இல்லைங்களா?
சார். சார் ரா மெட்டீரியல் இருக்குது சார். இப்போ வந்து பண்ணுறாங்கன்னா அது நாங்களே அதை பண்ணியும் கொடுத்துட்றோம்.
ஆ ஆ ஆ அண்ணா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கப் சாம்பிராணி, ஊதுபத்தி, கற்பூரம் இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு ரா மெட்டீரியல்ஸ்லாம் கேட்குறாங்க.
ஏன்னா கப்பு சார் ரெடியாகவே இருக்குது நம்மக்கிட்ட
அதெல்லாம் நம்மகிட்ட இருக்குங்களா?
சார். எல்லாமே நம்மகிட்ட இருக்குது சார்.
ஆ
கப்பு சாமான் மெட்டீரியல் இருக்குது சார்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஃபுல்லாக வந்து வாங்கிக்கலாம்.
ஊதுபத்தி செய்கிறது இருக்குது, கற்பூரம் செய்கிறது நம்மகிட்டே இருக்குது சார். எல்லா ப்ராடக்டும் நம்மகிட்டே இருக்குது சார். ஹோல்சேல் வந்து வாங்கிக்கலாம் சார், நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம் சார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வர முடியாதவங்க இது மாதிரி லூஸ்லேயே வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
வாங்கிக்கலாம் சார். இதிலே வர முடியாது, இங்கே வந்து வாங்கிக்கலாம் சார்.
ஆ ம் இது வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ ஒரு கிலோ இது மாதிரி தனியாகவும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கிறீங்க.
நீங்கள் பற்றி இருக்குது, தனியாகவும் நாங்களே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் சார்.
ஆ ஆ கற்பூரம்லாம் என்ன பாக்கெட்ல இருந்து நான் இருக்கு?
அதில் பேக்கிங்கு சார். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருக்குது, கால் கிலோ இருக்குது, அரை கிலோ இருக்குது.
ம். ம்.
இந்த கலப்பு எல்லா இதுலேயும் இருக்குது சார். சைஸ்லேயும் இருக்குது, சின்னது பெருசு எல்லாமே இருக்குது.
ம். ம். ம்.
இது உண்டான மெட்டீரியலும் நம்மட்டால இருக்குது சார், எல்லாமே இருக்குது சார்.
ஓகே. ஓகே.
பார்த்தீங்கன்னா கழுப்புற சார், கோயிலில் வைக்கிறது பார்த்தீங்க சார்.
ஆ. ஆ.
இதில் இது பார்த்தீங்கன்னா நூறு பீஸுக்கு மேலே வரும் சார். இதில் நம்ம ப்ராடக்ட் இருக்குது சார்.
ம்.
இதில் இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது நம்மகிட்ட.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம சாமிக்கு பார்த்தா இல்லை சார், சரிங்களா? சின்ன விலை இருக்குது, பெரிய விலை இருக்குது, ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி எல்லாமே இருக்குது சார். இதில் குவாலிட்டி நம்மளுக்கு சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா மெயின் பார்த்தீங்கன்னா பச்சை கலப்புறம் தான் சார். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு நம்ம வீடும் வச்சுக்கலாம், சாமி ரூம்லேயும் வச்சுக்கலாம், நம்ம பீரோலையும் வச்சுக்கலாம் சார்.
ம். ம்.
வச்சுன்னா குவாலிட்டி நம்ம வாசனை, சாமி, பணம் எல்லாம் கொஞ்சம் சேர்த்து வரும் சார். நல்லா இருக்கும் இதில் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும்
ம். இதெல்லாம் கற்பூரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா சைஸ்லயும் கிடைக்குது இல்லைங்களா?
எல்லா சைஸ்லையுமே கிடைக்கும் சார்.
இது என்ன இவ்வளோ பெரிய கற்பூரம் இருக்கு?
இது பார்த்தீங்கன்னா நம்ம பஜனை ஐயப்பன் கோயிலுக்குலாம் வைப்பாங்க சார்.
ஆ, ஆ.
இதில் ஐயப்பனுக்கு, மாரியம்மன் கோயில், பெரிய பெரிய கோயிலுக்கு எல்லாம் வைப்பாங்க சார்.
ஓ! இது மாதிரி பெரிய கற்பூரமும் இருக்கு.
இதில் குண்டத்தில் போடுவாங்க சார் அதிகமாக.
ஆ, ஆ.
பார்த்தீங்கன்னா இதுதான் குண்டத்தில் எல்லாம் வாங்கிட்டு போடுவாங்க.
ஓகே, ஓகே, ஓகேண்ணா.
பெரிய கீர்த்தி சார்.
ஆ.
இதில் மங்கள் தீப்பு சாமாடி சார். இதில் நம்மகிட்ட ஹோல்சேலாகவே கிடைக்கும் சார்.
ஆ.
இதில்
ம், ம்.
இது பார்த்தீங்கன்னா நம்மளே இது பண்ணுறோம் சார், பேக்கிங் இது பண்ணுறோம், நாமளே பண்ணுறோம் சார்.
ம்.
இதில் ஓன் ப்ராடக்ட் மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் சார்.
இப்போ நம்ம ஓன் ப்ராடக்ட்டு.
இதில் நம்ம பீஸ் பீஸாகவும் கிடைக்கும், நம்மகிட்ட பெட்டியாகவும் கிடைக்கும்.
ஆ.
எவ்வளோ வாங்கிக்கலாம்.
Okay, okay.
Soap sir. இது பார்த்தீங்கன்னா ஆறு சோப்பு வரும் சார்.
ம். ம்.
ஐம்பது ரூபா தான் இது.
வெறும் ஆறு சோப்பு ஐம்பது ரூபா தான்.
வெறும் ஆறு சோப்பு ஐம்பது ரூபா தான் சார். குவாலிட்டி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஆ.
என்ன சார் பாத்திரம் விளக்குற சோப்பு சார்.
ம்.
இதில் பத்து பீஸ் வரும் சார். நாற்பத்தி அஞ்சு ரூபா தான் இது. குவாலிட்டி நல்லா இருக்கும் சார்.
நாற்பத்தஞ்சு ரூபா.
இதில் சூப்பராக இருக்கும்.
ஆ, ஆ.
என்ன சார் நம்ம ஆஃபீஸ் ரூமு, இந்த ஏசி ரூம்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ம். ஆமாம்மா.
மினிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கு சாமான்லாம் வைப்பேன் சார். வாசம் சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா லெவண்டர் இருக்குது சார், மல்லி இருக்குது, ரோஸ் இருக்குது, சம்பங்கி இருக்குது.
ம்.
இது ஒரு ஸ்டிக் வச்சோன்னா கால் மாதிரி சார்.
ம்.
வாசனம்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. குவாலிட்டி மினிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் ரூம் தான் கொடுக்குறோம். நல்லா இருக்கும். அது வீட்டுக்கும் வச்சுக்கலாம்.
ம், ம், ம்.
முன்ன குவாலிட்டி சூப்பராக இருக்கும் இதில். இது பார்த்தீங்கன்னா வர்ஷினி சாமான் சார். இதில் வெறும் பார்த்தீங்கன்னா சாண்டல் ஃப்ளவர் மட்டும்தான் இது.
ஆ, ஆ. ம்.
குவாலிட்டி நம்மளுக்கு வாசனையும் நல்லா இருக்கும். மிச்சம் பார்த்தீங்கன்னா அந்த அலர்ஜி வந்து எதுவுமே வராது சார். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் சார்.
ஆ.
ஊ பற்றி பார்த்தீங்கன்னா விற்கிறது சார். இதில் ஒரு பேக்கெட்டை வந்து இருபத்தி முப்பது ரூபாய்க்கு விற்பாங்க சார்.
ஆ.
நம்ம ரேட்டு கம்மியாக கொடுத்துருப்போம்.
ஆ. ஆ, ஆ.
இது பார்த்தீங்கன்னா டஜன் சார், பத்து ரூபா விற்கிறது. இதெல்லாம் இதெல்லாம் பத்து ரூபா.
ஆ.
மல்லி, சாண்டல், ரோஸு சார். இதில்
ஆ.
இது பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா விற்கிறது சார். இதில் ஹோல்சேலாகவும் பண்ணுறோம், இட்லியில் ரெண்டுமே பண்ணுறோம் சார்.
ஐம்பது ரூபா விற்கிறது.
இதில் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ம், ம்.
இதெல்லாம் மங்கள் தீப்பு பற்றி சார். இதில் இது ஹோல்சேலாக பண்ணுறோம், இட்லியில் ரெண்டுமே பண்ணுறோம்.
ம், ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் பற்றி சார். இதில் பைனாப்பிள் நம்ம நல்லா கம்மி ரேட்டாக கிடைக்கும் உங்களுக்கு.
பைனாப்பிள். ஆ. கிட்டத்தட்ட பத்தியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ளேவர் வைக்கிறீங்க.
ஏகப்பட்ட ஐட்டம் நிறையா இருக்குது சார்.
ஆ, அஞ்சு ரூபா பாக்கெட்டு, பத்து ரூபா பாக்கெட்டு, இருபது ரூபா பாக்கெட்டு, அப்படியே பாக்கெட் சைஸில் ரேட்டு மாறுதுங்க.
செண்டு, ஜவ்வாது.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃப்ளேவர் இருக்குது. அதே மாதிரி ஜவ்வாது.
இதில் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது சார். இதில் மினிமம் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது சூப்பராக இருக்கும் நம்மட்டால.
ஆ. ம், ம். எல்லா ஃப்ளேவர்லேயும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க சார்.
எல்லா ஃப்ளேவரும் நம்மட்டால இருக்குது சார்.
ஆ, ஆ.
டபுள் வாசனை சார், Sandal rose.
ம். ஆ.
இதை மார்க்கெட்லேயே இப்போ நிறையா ஓடுது சார். வாசனை அதிகம், குச்சி அதிகம் சார். மார்க்கெட்டில் சூப்பராக ஓடுது நம்மகிட்ட.
ம், ம்.
இப்போ கப்பு சாமான் சார்.
ம்.
நம்மகிட்ட எல்லா வெரைட்டி இருக்குது சார். ஸோ ரோஸ் இருக்குது பாருங்க, ரோஸ் இருக்குது, மல்லிகைப்பூ இருக்குது, ஏழு ஏழு வெரைட்டி இருக்குது சார் நம்மகிட்ட.
ம். ம். கிட்டத்தட்ட எல்லா எல்லா கலர் ஃப்ளேவரும் இருக்கு. ஏழு வெரைட்டி இருக்கு. ஆ.
மல்லிகைப்பூ சார், சம்பா,
ஆ.
இது பார்த்தீங்கன்னா சாண்டல் சார். இதில் இது சாம்பிராணி சார்.
ஆ
இதில்
ஓகே ஓகேங்க. கப் சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏழு வெரைட்டி இருக்குது.
ஏழு வெரைட்டி நம்மகிட்ட இருக்குது சார்.
பாக்கெட் சின்ன பாக்கெட் இருக்குது, பெரிய பாக்கெட் இருக்குது. இது நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் நான் நான் சந்தனம், குங்குமம் இதெல்லாம் பூஜை ஐட்டம்.
சார் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு சார். இது எல்லாமே பூஜை ஐட்டம் எல்லாமே சாமிக்கு. இது இது பார்த்தீங்கன்னா சந்தனம் இல்லை, சந்தனம் இது நீர் சார்.
ஆ ஆ குங்குமம்.
இல்லை இது சிவப்பு சார்.
ஆ ஆ
இது வந்து புரோன் குங்குமம், தாளம்பு குங்குமம் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ம் ம்
நல்லா இருக்குது நம்மகிட்ட. இது வந்து மஞ்சள் எல்லாம் கோ கோயிலையும் வைக்கலாம் சார். இல்லை வியாபாரத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ
பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா சரம், பத்து ரூபா சரம், இந்த மாதிரி வியாபாரத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம் சார்.
ம்
சார் பார்த்தீங்கன்னா சார் வந்து லெட்டின் அடப்புக்கு போகிறோம் சார்.
ஸ்டார்ட் பண்ண.
இது மினிமம் பார்த்தீங்கன்னா லெட்டின் அடப்பு, வாஷ் பேசன் அடப்பு, பைப் அடப்பு, உப்பு தண்ணி அடப்பு சார்.
ஆ
மேலே டேங்கு ஐம்பது லிட்டர் டேங்கு சார்.
ம்
எல்லாத்துக்குமே போட்டிங்கன்னா அந்த உப்பு காரை, மண், அழுக்கு எல்லாமே பளிச்சு ஊற்றிட்டுனா ஒரு ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு எடுத்துடும் சார். இல்லையா பார்த்தீங்கன்னா ஃபெனாயிலும் அஞ்சு லிட்டர் கேனா வந்துடும் நம்மக்கிட்ட.
ஓ
ஐம்பது லிட்டர் கேனா வந்துடும். டைல்ஸ் கிளீனரு எல்லா ப்ராடக்ட்டும் வந்துடும் சார் நம்மகிட்ட.
ம் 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 எல்லாமே இதே மாதிரி பேக்கெட்டில் அஞ்சு லிட்டர் கேனில்.
இது நம்மகிட்ட அஞ்சு லிட்டர் கேனா சார் மினிமம் வரும். இது வந்து இல்லை ஹார்பிக் சார், அஞ்சு லிட்டர் கேனா ஹார்பிக்.
ஓகே ஓகே.
இது மாப்பு சார்.
ம் ஆ
மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா நூற்றம்பது ரூபா விற்கிறாங்க சார்.
ஆ
நம்ம டால பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா சார். நல்லாயிருக்கும் இது கேரண்டி மாஃப்.
இது மாப்புண்ணா நூற்றி முப்பது ரூபா தான்.
ஆமாம் சார், நூற்றி முப்பது தான்.
ஆ ஆ ம்
இது வந்து கலர் மாப்பு ரோஸு. இது பார்த்தீங்கன்னா வியாபாரக்காரருக்கு சார் கொடுக்குறாங்க. இங்கே வந்து நூறுரூவா விற்கிறோம் சார். வியாபாரக்காருக்கு நாங்கள் இன்னும் கம்மியாக தரோம்
மாப்புலேயே இத்தனை வகையான மாப்பு வச்சுருக்கிறீங்க.
சார். பதினஞ்சு வகை மாப்பு சார். ஆனால் குடால் இருக்குது சார்.
ஆ ஆ ஃபுல்லாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள்ஸ் தான் எல்லாமே.
இப்போ எடுத்துகிட்டு வர மழை பெய்யனால
ஆ ஆ ஆ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம்
எல்லாமே சாம்பிளுக்கு மட்டும் தான் இங்கே வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சார் மினிமம் வந்து பாத்ரூம் டைல்ஸ் தேய்க்கிற சார். இது
ஆ ஆ பாத்ரூம் டைல்ஸ் தைக்கிறது.
டைல்ஸ் நம்ம வால் டைல்ஸ் மேலே இருக்குது பார்த்தீங்களா, இது தேய்க்கிறது நல்லா ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
டைல்ஸ் ஈஸியாக இருக்கும்.
ம் ம்
ப்ரைஸ் நாங்கள் கம்மியாக கொடுக்குறோம் சார். ஹோல்சேலாக கொடுக்குறோம், ரெண்டுமே கொடுக்குறோம் நம்மகிட்ட.
ஓகே ஓகேண்ணா. ஆ
இது பார்த்தீங்கன்னா பாத்ரூம் தேய்க்கிற ப்ரஷ் சார். இதில் toilet clean பண்ணுறது.
ஆ toilet brush, bathroom தேய்க்கிற ப்ரஷ்ஷு எல்லாமே இதுலேயும் சின்னது பெருசு எல்லாமே இருக்குது.
இதுக்கு டைல்ஸு சின்ன சின்ன எல்லாமே சைஸ் இருக்குது, பெருசு இருக்குது, சின்னது இருக்குது. டைல்ஸ் ப்ரஷ் இருக்குது, எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
ம்
இது பெட்டியாக வந்துடும், வியாபாரத்துக்கு எல்லாத்துக்குமே தரோம் சார்.
ம் ஆ
சார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட விளக்கமாக இருக்குது சார். இதில் குவாலிட்டியாகவும் கிடைக்கும், பெருசாக இருக்கும் சார்.
ம் ம்
நம்மள கம்மி ரேட்டும் கிடைக்கும், அதிக ரேட்லேயும் கம்மி ரேட்லேயும் வாங்கிக்கலாம். ரெண்டுமே குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ம்
ம் இது பார்த்தீங்கன்னா சிங்கு ப்ரஷ் சார் நம்மகிட்ட இருக்குது.
ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கு ப்ரஷ் நம்மட்டால கிடைக்கும்.
ம்
இப்போ நல்லா கழுவுறது நம்ம தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் சார். இதை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும் சார். இதில் டீ பால் நம்ம கிச்சனில் ஏதாவது ஊற்றிட்டாங்கன்னா சாமி ரூம் எல்லாமே தொடச்சிக்கலாம் ஒரே ஸ்பாஞ்சில்.
ம்
ஒரு வருஷம் கேரண்டி. இது நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா தொண்ணூறுபா தான். இது நல்லாயிருக்கும்
ம் கீழே இருக்கிறதெல்லாம் என்ன சோப் ஐட்டங்களா?
சார். ஆமாம் சார், இதுதான் முக்கியம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா குளிக்கிற சோப்பு நம்மகிட்ட சார்.
ஆ
நாங்கள் ப்ரைஸ் ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது ரூபா விற்கிறோம். இது வியாபாரம்னா ரேட் நாங்கள் கம்மி பண்ணி தரோம் சார்.
ஆ
இல்லை லெமன் பார்த்தீங்கன்னா ரோஸு, லெமனு, சாண்டலு, லாவெண்டரு எல்லா ஃப்ளவரும் நம்மகிட்ட இருக்குது சார்.
ஓகே. எல்லா ஃப்ளேவர்லேயும் இருக்குது. ம்
இது லாவெண்டர் ஃப்ளவர் சார். இது பார்த்தீங்கன்னா ரோஸ் இருக்குது,
ம்
கத்தாழை இருக்குது சார் நம்மகிட்ட. இது பார்த்தீங்கன்னா பாத்திரம் வைக்கிற தூள் சோப்பு சார். இது பேக்கெட்டே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா தான் சார்.
ம்
நல்லாயிருக்கும். ஆஃப் கேஜி தான் சார்.
இதெல்லாம் என்ன கொசு பார்த்தீங்களா?
கொச்சு கொசுபதி சார். இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு, குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ ஆ
சரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சாரம் வரும் சார்.
ஆ ஆ ஆ
நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நூறுரூவா விற்கிறோம் சார். இதில் இதே நம்ம வியாபாரக்காரன் நான் ரேட்டு ப்ரைஸ் ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருவோம் சார். நீங்கள் எத்தனை பெட்டி வேணாலும் நம்ம கிட்டால வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே. ஆ
ரேட் இன்னும் உங்களுக்கு கம்மியாகும். குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும் சார். இது சார் பத்தி சார், இதில் சம்பா பத்தி சார். மொத்தம் வந்து பதினஞ்சு வகை பத்தி இருக்குது சார் நம்மகிட்ட.
ஆ ஆ
சம்பா, ரோஸு, சாண்டலு, மறிக்கொழுந்து, தாளம்பூ, பைனாப்பிள் சார் எல்லாமே இருக்குது சார் நம்மகிட்ட.
ம் எல்லாம்
இது கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ எல்லாமே வாங்கி சார் வாங்கிக்கலாம் சார். அரை கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு குச்சி வரும் சார்.
ஃபுல்லாக ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ இது மாதிரி பேக்கெட்டு எப்படி வேணும்னா வாங்கிக்கலாம் ஃபுல்லாக.
இதில் அரை கிலோ, ஒரு கிலோ எப்படி வேணாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம் சார்.
ஆ ஆ
இதில் சார் நெய் விளக்கு மினிமம் எதனா கோயிலுக்கெல்லாம் கொண்டு போகிறீங்க.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லை, நிறையா ப்ராடக்ட்டுக்கு உண்டான கெமிக்கல் ஐட்டம் எல்லாமே ஸ்ரீ விநாயகர் டைல்ஸ் அண்ட் கெமிக்கல்ஸில் இருக்குங்க.
இந்த மாதிரி அட்டையும் நம்மகிட்ட இருக்குது சார். நெய் விளக்கு அட்டை ஹோல்சேலாகவும் கிடைக்கும் சார்.
இவங்க shop எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா சேலத்தில் தாங்க இருக்குது. சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா என்ன கிளீனிங் பர்பஸ் ரா மெட்டீரியல்ஸ்னாலும் சரி, ரெடி டு யூஸ்னாலும் சரி, நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு கால் பண்ணி மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலம் ஃபுல்லாக ஆன்லைன் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாமே எங்கேனாலும் சப்ளை பண்ணுறாங்க. சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.